அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று ஐந்து, மருந்து, குறள் எண் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு. தீயளவு அன்றித் தெரியான் பெரிது உண்ணின் நோயளவு இன்றிப் படும். தீயளவு அன்றித் தெரியான் பெரிது உண்ணின் நோயளவு இன்றிப் படும். ஒருவன் பசியின் அளவு அறியாமல் மிகுதியாக உண்டால் அதனால் நோய்களும் அளவில்லாமல் ஏற்படும். ஒருவன் பசியின் அளவு அறியாமல் மிகுதியாக உண்டால் அதனால் நோய்களும் அளவில்லாமல் ஏற்படும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.